ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ இழந்த அனைத்தையும் பெற வேண்டிய நேரம் வந்து விட்டது. அவசரப்படாமல் இரு. நீ விரும்பியது உன்னை வந்து சேரும். நடக்காது என்று நினைத்தது நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தவே உன் அம்மையும் அப்பனும் உன்னை தேடி வந்திருக்கின்றோம் என்று புரிந்து கொள். உனக்கென்று படைக்கப்பட்டது எத்தனை தடைகள் வந்தாலும் அதை அனைத்தையும் தாண்டி உன்னிடம் சேர்ப்போம். உனக்கானதை யாராலும் எதற்காகவும் தட்டி பறிக்க முடியாது. நாங்கள் உனக்கு கொடுக்க ஆசைப்படுவது என்னவென்று தெரியுமா? இழந்ததை விட, நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்காக கொடுக்க போகின்றோம். அதற்கான காலம் கனியும் போது நிச்சயம் அவை உன்னை வந்து சேரும். அப்போது நீ புரிந்து கொள்வாய். உன் மனம் குளிரும் நல்ல செய்தியை கேட்க போகிறாய். நாளை விடியலில் நீ எங்களிடம் எதிர்பார்த்த காரியங்களை நடக்க தொடங்கிவிட்டோம். இனி நிம்மதியாக வாழ போகிறாய். உன் வாழ்வில் அதிசயம் தானாகவே நிகழப் போகின்றது. உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். எதுவுமே நடக்கவில்லை என்று வருந்தாதே. இனி உன் வாழ்வில் நடப்பதை பார்த்து ஆனந்தப்பட போகிறாய். உனக்கு அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகின்றோம். நீ எங்கள் மீது வைத்த நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது குழந்தையே. நீ இதுவரை அனுபவித்த துன்பங்களுக்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவே உன் தாயும் தந்தையும் உன்னை தேடி வந்திருக்கின்றோம். எங்கள் வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிட்டு உறங்கு. உன் மனம் நிம்மதியடையும். பல நாள் உறக்கமின்றி உழைத்திருக்கிறாய். இருந்தும் நீ எதிர்பார்த்த பலன் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. உழைப்பிற்கான ஊதியம் நிச்சயம் பல மடங்காக கிடைக்கும். காத்திரு பிள்ளை. உன் அப்பாவும் உன் அம்மையும் உன்னோடு தான் இருக்கின்றோம். வாழ்க்கைக்கு முக்கியம் பணம் என்று நினைக்கிறாயா பிள்ளையே? இல்லை. பணம் வரும் போகும். ஆனால் நிம்மதி தூயற்ற வாழ்வுதான் நிலையானது என்பதை புரிந்து கொள். அது உன்னிடம் இருக்கும் வரை நீதான் பெரும் செல்வம் கொண்டவனாக இருப்பாய்.
எப்பொழுதும் உன்னுள் தாழ்வு மனப்பான்மையை வளர்த்து கொள்ளாதே. அனைவருக்குமே ஒரு நேரம் வரும். அந்த நேரம் நீ மரமாய் வளர்ந்து நிற்பாய். அப்பொழுது உன்னை தேடி உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் வரும். அப்போது நீ தலை நிமிர்ந்து நிற்பாய். கவலைப்படாதே குழந்தையே. உன்னை காப்பதற்கும் உன்னை அரவணைப்பதற்கும் உன் அப்பாவும் அம்மையும் நாங்கள் இருக்கின்றோம் என்பதை நினைவில் வைத்துக்கொள். எதற்காகவும் கலங்காதே. உனக்கான நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. விடாமுயற்சியுடன் போராடு. உன் சிந்தனைக்கு ஏற்றவாறு செயல்படு. மற்றவர்களின் ஆலோசனையை மட்டும் ஏற்றுக்கொள். உன்னுடன் நாங்கள் துணை நிற்போம். குழந்தையே, நீ யாருக்கெல்லாம் உதவி செய்தாய் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளாதே. ஆனால் மற்றவர்களுக்கு குழந்தையே, நீ யாருக்கெல்லாம் உதவி செய்தாய் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளாதே. ஆனால் மற்றவர்கள் உனக்கு செய்த உதவியை மறவாமல் உன் நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையான நீ உனக்கு துரோகம் இழைத்தவர்களுக்கு நிச்சயம் அதற்கான பதிலடி வரும். நீ கலங்காதே. அவர்களுக்கு தக்க சமயத்தில் நாங்கள் பாடம் புகட்டுவோம். உன்னுடைய அனைத்து கோரிக்கைகளும் எங்களிடம் வந்து சேர்ந்தது. இனி ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். எங்கள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நல்லதே நடக்கும். என்றும் உனக்கு துணை நிற்போம். ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஓம் ஆதி பராசக்தி.